சமூக நீதியினுடைய களம்தான் இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய தமிழகம்னு நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்
ஒரு சமூக நீதி இல்லைன்னா சமூக நீதி எந்த என்ன சமூக நீதி நடந்துச்சு தமிழ்நாட்டில்?
இதுல பேசுகின்ற போது, ஜமாத் திட்டத்தில் போகும்போது பேசுகிறார்.
எங்க சமூக நீதி இருக்கு சொல்லுங்க? எங்கு பார்த்தாலும் பாலியல் கொடுமை. சின்ன குழந்தைகளை ஒரு ஒன்பது வயசு பத்து வயசு சிறு குழந்தைகளை வந்து பாலியல் பலாத்காரம் செய்கிறார்கள். இதை விட ஒரு கேடுகெட்ட ஒரு நிலைமை. இதெல்லாம் ஒரு ஆட்சி, இதெல்லாம் ஒரு ஏன் சார் என் வாயை கிளறீங்க?
நல்ல வழியில் மாணவர்கள் சென்று கோட்சே வழியில் சென்று சென்று கூடாது அப்படின்னு நேற்று பேசியிருக்கிறார்.
ஈவேரா காங்கிரஸை ஏற்றுக்கொள்ளவில்லை.
சரி,
அது வெட்கம் இல்லாத இந்த காங்கிரஸ்காரங்க திமுகவோட கூட்டணி, இது கொள்கையா? இதை விட வெட்கக்கேடு வேற என்ன?
பாஜகவின் ஊதுகுழலாக எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். சங்கிகளினுடைய எண்ணம் திருப்திப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவர் பேசியிருக்கிறார் அப்படின்னு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பேசியிருக்கிறார்.
ஒரு அரசினால கல்வி கற்றுக் கொடுக்க முடியாத கல்வி சாலைகள் அமைக்க முடியவில்லை சார். அதை விட வெட்கக்கேடு என்ன சார்? அதை விட ஒரு மானக்கேடு என்ன இருக்குதா? இந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீங்க
இத்தனை கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்யப்பட்டிருக்கிறது, இத்தனை கோயில்கள் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாக செய்யப்பட்டிருக்கிறது.
ஊர் பூரா நாங்க தான் கும்பாபிஷேகம் நடத்துங்கன்னு சொல்றாங்க. கிடையவே கிடையாது. பக்தர்களுடைய காணிக்கையின் மூலமாகத்தான் கும்பாபிஷேகம் நடக்குது. அரசாங்கம் செலவு பண்ணதா? பட்ஜெட்ல எடுத்து காமிங்க எனக்கு
சங்கிகளின் கூடாரத்தினுடைய குலா ஒலிக்கிறார் அப்படின்னு.
சார். நீங்க நல்லா பேசுனா அப்புறமா நீங்க சங்கின்பீங்க, நாங்கள் உங்களை மங்கின்னு சொல்ல வேண்டியது.
வட்ட இலையுடன் தாமரை மலர்ந்துரும் அப்படின்னு திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சோழிங்கர் பேசினார்.
இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தானே. இதை நான் டெய்லி உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கணுமா? எனக்கு புரியல என்ன போறோம்னா. நீங்கள் ஏன் சார் எல்லாமே மேக்னிஃபைங் கிளாஸ் போட்டு எல்லாமே பார்க்கணும்னு எனக்கு புரியல.
நேற்று திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுகின்ற போது பொருளாதாரத்தில் நாங்கள் வந்து இப்போ பெரிய இடத்துக்கு நகர்த்தி நகர்ந்து கொண்டு இருக்கின்றோம், மூணா நாலாவது இடத்துக்கு ஐந்தாவது இடத்துக்கு நகர்ந்து கொண்டு
தவறாக சொல்றாரு, தெரியாத சொல்றாரு. பாவம் பாவம், அவருக்கு தெரியல என்ன பண்ண.
துணை முதலமைச்சர் சார்.
அதனால் துணை முதல்வர் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம் இருக்குதா? அவருக்கு தெரியாது சார்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர் திரு நாராயண் திருப்பதி அவர்களிடம் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கின்றோம்.
வணக்கம்.
இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல பாஜகவின் ஊதுகுழலாக எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார், சங்கிகளினுடைய எண்ணம் திருப்திப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவர் பேசியிருக்கிறார் அப்படின்னு அறநிலையத்துறை கல்லூரிகள் குறித்து அவர் கேட்ட கேள்விக்கு பேட்டியில அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பேசியிருக்கிறார். உங்க பார்வை.
வேற என்ன அரசியல் ரீதியாக வேற எதை அவர்களும் எதிர்பார்க்க முடியும்? எப்பொழுது ஒரு சரியான வாதத்தை முன்வைக்க முடியாதவர்கள் இப்படிப்பட்ட தவறான பிரச்சாரத்தை தான் மேற்கொள்வார்கள். இந்து அறநிலையத்துறை என்பது ஒரு சூப்பர்வைசரி பாடி, அதாவது கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு மட்டும்தான். அதுதான் இந்து அறநிலையத்துறை சட்டத்தில் சொல்லு.
கோவில்களில் அவர்கள் தினசரி பணிகளில் ஈடுபடுவதற்கு எந்த உரிமையும் தகுதியும் அவர்களுக்கு கிடையாது. இதுதான் சட்டம். சட்டவிரோதமாக அவர்கள் கோவில்களை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். இந்து கோவில்களில் அங்க இருக்கக்கூடிய அறநிலைய குழுதான், அற அறங்காவலர் குழுதான் எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல தொடர்ந்து இந்து அறநிலையத்துறை மூக்கை நுழைத்து கொண்டு பூஜைகள் உட்பட எல்லா நிர்வாகத்திலும் அவருடைய தலையீடு என்பது கண்டிக்கத்தக்கது, சட்டவிரோதமானது. இதை நான் சொல்லவில்லை, இதை பல நீதிமன்ற தீர்ப்புகள் சொல்லியிருக்கின்றன. அப்படி இருக்கையில இந்துக்களுடைய பக்தர்களுடைய காணிக்கையில வர பணத்தை யார் முடிவு செய்வது? அரசாங்கத்தை முடிவு செய்வதற்கு எந்த அருகதையும் கிடையாது. இதைத்தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நீதிமன்றமும் அதைத்தான் சொல்லியிருக்கிறது. நீங்கள் நீங்க செஞ்சிட்டீங்க, அதனால் அதோட நிறுத்திங்க, இனிமேல் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறதா இல்லையா நீதிமன்றம்? அப்படி இருக்கையில இதுல என்ன அப்படி அப்படின்னு சொன்னா, இது இதை நான் சொல்வது தவறு என்று சொன்னால் நீதிமன்றம் சொன்னது தவறா?
இல்ல, மக்கள்
அப்ப நீதிமன்றத்தின் ஊதுகுழலா எடப்பாடி இருக்காருன்னு சொல்வார் அவர். என்ன ஒரு எப்படிப்பட்ட ஒரு பேச்சு இது?
இல்ல, அறிவுப்பணி பசிப்பிணி இதை நீக்கக்கூடக்கூடிய ஒரு ஆட்சியாக எங்கள் ஆட்சி இருக்கிறது.
சார், உங்க வேலை அது இல்லை சார். திருப்பி திருப்பி நீங்க வந்து அரசாங்கம் வேற, அரசாங்கம் வேற, இந்து அறநிலையத்துறை வேற, குழப்ப வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
இந்து அறநிலையத்துறை எதற்காக உருவாக்கப்பட்டது?
கோவில்களை நிர்மாணிக்க.
கோவில்கள்ல ஆ கோவில் இல்லை, அதான் தப்புன்ற நான்.
ம்.
கோவில்கள்ல இருக்கக்கூடிய நிர்வாகங்கள், கோவில் நிர்வாகங்கள்ல ஏதேனும் பிரச்சனை என்று வந்தால் அதை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சூப்பர்வைசரி பாடி, இவ்வளவுதாங்க விஷயம்.
அமைப்பு, ம்.
கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கண்காணிக்க கூட இல்லை, பஞ்சாயத்து பண்ணி இது சரி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, இவ்வளவுதாங்க விஷயம்.
ம். ம்.
அப்போ நீங்க அந்த பாடியே இல்லாத நீங்க நிர்மூலமாக்கிட்டீங்க.
ம்.
நீங்க ஹிந்து அறநிலையத்துறைக்கு அரசாங்கம் எவ்வளவு செலவு செய்யுதுன்னு நினைக்கிறீங்க?
அமைச்சர் சேகர்பாபு சொல்றாரு, திட்டமிட்டு எல்லாம் ஏற்கனவே இருக்கக்கூடிய லாஸ் படி தான் நாங்க செயல்படுகிறோம். அது வந்து ஒண்ணு மருத்துவமனைகள் உருவாக்கி இருக்கிறோம், அடுத்ததாக கல்லூரிகள் உருவாக்கி இருக்கு,
உங்க வேலை இல்லை சார் அது. அதான் சொல்றேன், நீங்க ஏன் தேவையில்லை இல்லை.
சட்டப்படி தானே செய்யறோம்னு சொல்றா. அப்ப அமைச்சர் சொல்றது தப்பா?
அப்போ நீதிமன்றம் சொல்லுது தப்பா?
அமைச்சர் அந்த சட்டத்தை தெரிஞ்சுதானே சொல்றாரு.
அப்ப அம்ம அம்ம நீதிமன்றத்தோட அமைச்சர் பெரியவர்னு சொல்றீங்க
இல்ல, அது தெரியாம எப்படி சொல்லுவாரான்னு நான் கேட்கிறேன்.
சார். அப்ப வேணும்னு தானே செய்யறாங்க. காலேஜ் கட்டினா ஊழல் பண்ணலாம், மருத்துவமனை கட்டினா ஊழல் பண்ணலாம். இப்போ எதுக்கு எதுக்கு செய்யறாங்கன்னு தெரிஞ்சிச்சா
மக்களுக்கு சேவை செய்வது என்பது இந்த விதத்தில் செய்வது தவறா?
சார்? அது உங்க வேலை. நீங்க அரசாங்கம் மூலமா எதனா செஞ்சீங்க. ஹிந்து அறநிலையத்துறையில கோவில்களுடைய சொத்தை நீங்கள் உபயோகிப்பதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை. இவ்வளவுதாங்க விஷயம்
ஏற்கனவே கட்டியிருக்க முன்னுதாரணமா சொல்றாரு.
சார். ஏற்கனவே கட்டல, கட்டியிருந்தா தவறு, அவ்வளவுதான்.
அந்த அந்த கோவிலினுடைய நிர்வாகம் முடிவு செய்திருந்து கட்டியிருந்தால் தவறில்லை. நல்லா புரிஞ்சுங்க.
சரி.
நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியல. அந்த அந்த கோவிலினுடைய நிர்வாகம், ஒரு ஊர்ல ஒரு கோவில் இருக்குன்னா அந்த கோவிலினுடைய அறங்காவலர் கூட யாரு? அந்த கோவிலுக்கென்று சில நடைமுறைகள் விதிமுறைகள் இருக்கு. யார் அறங்காவலர் குழுவில் வரணுன்றதை எழுதி வச்சிருப்பாங்க காலங்காலமா. நல்லா புரிஞ்சுங்க. அந்த ஊர்க்காரங்க. அரசியல்வாதிகளுக்கு இங்கே இடமில்லை,
ம்.
ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு இங்கே இடம் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. அப்போ அந்த அறங்காவலர் குழு என்ன சொல்கிறதோ அதைத்தான் செய்ய வேண்டும், அப்படித்தான் நடக்க வேண்டும், நடைபெற வேண்டும்.
ம்.
நீங்க அதை சூப்பர் சீடு பண்ணி அதை நீங்கள் வந்து முறியடித்து நீங்கள் இந்து அறநிலையத்துறையின் மூலமாக நீங்கள் அதிகாரிகளை நியமனம் செய்து அந்த அதிகாரிகள் மூலம் கோவில்களை நீங்கள் ஆக்கிரமிப்பு, இது ஆக்கிரமிப்பு இவ்வளவுதான். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேங்க. இப்போ வந்து பிஎஸ் சீனியர் செகண்டரி ஸ்கூலில் ஒரு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் போட்ட ஒரு ஒப்பந்தம், லீஸ் நூறு வருடங்களுக்கு.
ம்.
அது முடிஞ்சு போச்சு. திருப்பி அவங்க கேட்டாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க, இல்லைன்னாங்க. கோர்ட்டு தீர்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபது கடைசியில் வருது. என்னன்னு, நீங்கள் கோவில்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க. எங்கே ஹேண்ட் ஓவர் பண்ண சொன்னாங்க?
கோவில் கிட்ட.
கோவிலில் இந்து அறநிலையத்துறை விட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண சொன்னாங்க. அந்த சொத்து கோவில் சொத்து, கோவில்கிட்ட கொடுத்துருன்றாங்க.
ம்.
இந்து அறநிலையத்துறை வந்து போர்டு வைக்கிறாங்க, இந்த சொத்து இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமாகுது. எப்படி சொந்தமாகும்?
ம்.
கடும் கண்டனம் தெரிவித்த பிறகு போர்டை மாற்றினாங்க, இந்த சொத்து கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமானது. இது எல்லா இடத்துலையும் உண்டு.
சரி.
நீங்கள் பூந்தமல்லி ஹைரோடு
இப்போ கபாலேஸ்வர், அதே கபாலேஸ்வர் கோயில் அதுல இருந்து தானே இப்ப அந்த நிதி எடுத்து தானே இப்ப கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு.
அவர்தான் சார் நீதிமன்றம் தவறுன்னு சொல்லிருக்குது.
ம்.
படிச்சு பாருங்க ஜட்ஜ்மெண்ட்டை. அந்த
மக்களுடைய மக்களுடைய பணத்தை எடுத்து மக்களுக்கு ம்.
மக்களுடைய பணம் இல்லை, அது கோவிலுடைய பணம். மக்கள் கோவிலுக்கு கொடுத்த சார் சட்டம் என்னன்றதை புரிஞ்சுங்க. மக்களுடைய பணம் இல்லை. இப்போ நீங்கள் வரி பணத்தில் நீங்கள் வந்து காலேஜ் திறக்கிறீங்க, அரசு மருத்துவக் கல்லூரி, அது நீங்கள் செய்யுங்க, வேணான்னு சொல்லலை, புரியுதா? இதற்கும் அரசாங்கத்திற்கு சம்பந்தம் இல்லை சார், சட்டப்படி தவறு சார். இதைத்தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
அறநிலைத்துறை அரசுடைய ஒரு அங்கம் தானே?
இல்லைன்னு சொல்கிறேன் நான். அப்போ அறநிலையத்துறைக்கு வந்து யார் சம்பளம் கொடுக்கணும்?
அரசு சம்பளம்.
எங்கே சம்பளம் கொடுக்குது? கோவில் வருமானத்தை எடுத்து தானே சம்பளம் கொடுக்குறாங்க. அப்புறமா அப்புறம் நாலுலேருந்து எங்களுக்கு கோவிலிருந்து வர வருமானம் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்ல சொல்லுங்கள் அரசை பார்ப்போம்.
இப்ப செயல் அலுவலர் யாரு?
சார் நான் கேட்குறத புரிஞ்சுங்க.
இல்ல, செயல் அலுவலர் அங்க இருக்கிறவர்.
இல்லைங்க, யாராருன்னா எடுத்துகிட்டு போட்டுங்க, நீங்கள் செய்கிறது எல்லாமே தவறு. இதில் செயல் அலுவலர் செயல்படாத அலுவலர்லாம் எதுக்கு? நான் கேட்குறது ஒன்று தான். பதினஞ்சு பதினாறு பர்சன்ட் கொடுக்குறீங்களா இல்லையா கோவிலிருந்து வருமானத்திலிருந்து? எதுக்கு?
ஆடிட்டிங்.
இந்து அறநிலையத்துறை பணிக்காக. எவ்வளோதானே சார் விஷயம். அப்புறம் நீங்கள் எதுக்கு வாங்காத? நீங்கள் ஏதோ ஊர் பூரா நாங்கள் தான் கும்பாபிஷேகம் நடத்துங்கன்னு சொல்கிறாங்க. கிடையவே கிடையாது. பக்தர்களுடைய காணிக்கையின் மூலமாகத்தான் கும்பாபிஷேகம் நடக்குது. அரசாங்கம் செலவு பண்ணுதா? பட்ஜெட்டில் எடுத்து காமிங்க எனக்கு.
அரசாங்கம் பட்ஜெட்ல செலவு பண்ணதாங்க.
சட்டமன்றத்திலேயே திரு சேகர் பாபு அவர்கள் அறிவித்தார்கள், இத்தனை கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்யப்பட்டிருக்கிறது, இத்தனை கோயில்கள் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாக செய்யப்பட்டிருக்கிறது, உ- உணவுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, ஒருவேளை பூஜை செய்யப்படாத கோயில்களுக்கு பூஜைகளுக்கான ஏற்பாடு.
நான் சொல்றது இதுக்கெல்லாம் யார் செலவு? அரசாங்கம் செலவு பண்ணதா? பட்ஜெட்ல எனக்கு காமிக்க சொல்றேன்.
நிதி ஒதுக்கப்படலையா?
இல்லையே சார், என்கிட்ட இருக்கு பாக்குறீங்களா? இந்த அறநிலையத்துறை மானியம் நான் வச்சிருக்கேன், போன வருஷத்துல வச்சிருக்கேன்.
ம்.
நான் சொல்றதை புரிஞ்சுங்க சார், அதற்கு சட்டத்திலே இடம் இல்லை சார். இன்னொரு விஷயம் புரிஞ்சுங்க, கபாலி கோவில் மற்றும் கபாலி கோவிலுடைய சுற்றுப்புறம், அது அவர்களுடைய இதர சார்ந்துள்ள கோவில்கள், இந்த இந்த கோவிலிருந்து வர வருமானத்தை பார்த்தசாரதி கோவிலுக்கு செலவு செய்ய முடியாது. முடியுமா?
அது முடியாது. நேச்சுரல்.
அதுவே முடியாதுன்னா அரசாங்கம் எப்படி சார் பொதுவாக செய்ய முடியும்? என்னங்க இது ஒரு சாதாரண விஷயம் தானே. இப்போ நீங்கள் கரெக்டாக வந்துட்டீங்கல்ல, நான் சொல்றது கரெக்டாக வந்துட்டீங்கல்ல.
கோயில்களை நிர்மாணிக்கிறாங்க,
கபாலி கோயிலுடைய வருமான வருமானத்தை எடுத்து பார்த்தசாரதி கோயிலுக்கு செலவு பண்ண முடியுமா?
முடியாது.
ஏன் முடியாது?
அந்த கோயிலுக்கு பாத்தியப்பட்டது, அதை எடுத்து செய்யலாம்.
அவ்வளவுதான். இதுல நீ அரசாங்கம் எங்கன்னு தலையிடும்
சரி, அதே கோயிலுக்கு உள்ளதுக்கு கும்பாபிஷேகம் பண்றது என்ன தப்பு? அதுக்கு என்னென்ன முரண் பிடிக்கிறீங்க சண்டை?
இல்ல. நான் சொல்றது புரிஞ்சுக்க மாட்டேன். அது யார் செய்யணும்? அறங்காவலர் குழு செய்யணும், அரசாங்கம் இல்லை.
ம்.
இந்து அறநிலைத்துறை இல்லைன்னு சொல்றேன் நான். இந்து அறநிலைத்துறை உனக்கு அங்க வேலையே இல்லை. நீங்க யார் இதை செய்யறதுக்கு? அதை தான் நம்ம கேள்வி கேட்டிருக்கிறோம்.
இதத்த இந்த இந்த வாய்ஸை தான் அஹ், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுகிறார்கள் என்று அவர் கேட்கிறாரு.
நியாயத்தை கேட்டிருக்கிறாரு, நியாயத்தை கேட்டிருக்காரு, நியாயத்தை கேட்டிருக்கிறாரு
சங்கிகளின் கூடாரத்தினுடைய குலா ஒலிக்கிறார் அப்படின்னு சொல்றார்.
சார். நீங்க நான் என்ன சொல்றேன், இந்த இந்த மாதிரி பேசுறதெல்லாம் இப்படியெல்லாம் பேசுனா அப்புறமா நீங்க சங்கின்பீங்க, நாங்கள் உங்களை மங்கின்னு சொல்ல வேண்டி வரும்.
அவர்கள் மகிழ வேண்டும் என்பதற்காக பேசுகிறார்.
இதெல்லாம் தேவையா? ஒரு அமைச்சர் பொறுப்போட பேசணும்.
பொறுப்பு தவிர என்ன பேச?
தப்பு சங்கின்னு ஏன் சொல்றாரு? அந்த மாதிரி எதுனா இருக்குதா? ஒரு அமைச்சர் ரோட்ல போறவங்க அந்த மாதிரி பேசுறாங்க, சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க பேசுறாங்க, ஒரு அமைச்சர் பேசுறாங்க, அப்புறம் நான் மங்கின்னு சொல்லலாமா? அசிங்கம் இல்லை. யாருமே பொறுப்போடு நடந்து பேசணும் நல்லது. அதுதான் நான் சொல்றேன்.
இப்போ இது ஏற்கனவே ஆந்திராவில் ஒரு ஏழு கல்லூரி இருக்கு, கேரளாவில் மூணு கல்லூரிகள் இருக்கு. இதுவும் அந்த கோயில்களுடைய அமைப்புல தான் நி- நிதியில தான் கட்டப்பட்டிருக்கிறது.
நான் சொல்வது
அதில் என்ன பிரச்சனை? பெருவாரியான மக்கள், அங்க இருக்கக்கூடிய மக்கள் பயன்படக்கூடிய வகையில அந்த கல்லூரிகள் க- கட்டப்பட்டிருக்கு.
சார், உங்க வேலை இல்லை சார். நீங்க அரசாங்க ரீதியா நீங்க எவ்வளவு வேணா கட்டி கொடுங்க. அரசு கலை கல்லூரி நாங்க வேணா கேள்வி கேட்டிருக்கோமா?
அறிவு கொடுக்கறது தவறுன்னு சொல்றீங்களா?
யார் முடிவு பண்றது தவறுன்ற நான்.
அரசு முடிவு பண்ற தவறு என்ன இருக்குது?
ஏன் அதை ஏன் ஏன் பண்றாங்க? யாருக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறீங்க? யார் முடிவு பண்றது?
பிரச்சனை உங்களுக்கு காலேஜ் கட்டுறதா கான்ட்ராக்ட் கொடுக்கறதா?
உங்களுக்கு இல்ல பிரச்சனை அதுதான். இந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீங்க அவ்வளவுதான் அரசியல் பண்றீங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு என்ன வேலை அது சார்? கோவில்ன்றது டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட், புரிஞ்சுங்க. நீங்க இந்த சட்ட ரீதியாக தான் அணுகணும். கோவிலுங்கிறது டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட். அந்த கோவிலில் வரக்கூடிய வருமானத்தை அந்த கோவிலினுடைய மேம்பாட்டுக்கு மட்டும்தான் செலவு பண்ண முடியும்.
ம்.
You have no right to ask. Sir நான் ஏன் கல்வி கொடுக்குறேன்? கல்வி கொடுக்குறது அரசு இருக்கு சார், அரசு கொடுக்கட்டும் சார்.
அரசு தான் சார் இதையும் கொடுக்குது. ஏழை எளிய மாணவர்கள் பயன்படுறாங்க, தவறா?
அரசு நீங்க என்னங்க புரியாத பேசுறீங்க? உங்களால அரசனால் செய்ய முடியாதா? ஒரு அரசினால கல்வி கற்றுக் கொடுக்க முடியாத கல்வி சாலைகள் அமைக்க முடியவில்லை சார். அதை விட வெட்கக்கேடு என்ன சார்? அதான் நான் கேட்கிறேன்.
அதை விட ஒரு மானக்கேடு எதனா இருக்குதா? ஒரு அரசினால கல்லூரி துவங்க முடியல, நான் கோவில்ல வர பணத்தை பக்தர்கள் வந்து தங்களுடைய வேண்டுகோளுக்காக வேண்டுதலுக்காக காணிக்கையாக செலுத்தக்கூடிய பணத்தை எடுத்தா அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நான் இருக்கிறேன். சாராயம் விற்று எத்தனையோ ஆயிரம் கோடி, எனக்கு ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வந்தா கூட நான் வந்து செய்ய மாட்டேன் அரசியல் இல்லையா?
அப்ப நீங்க அதுக்கு ஏதாவது சொல்லுவீங்கல்ல, டாஸ்மாக்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு இதுக்கு வந்து சொன்னா அதுக்குன்னு தானே சொல்லுவீங்க.
அப்படிதான் சொல்லியிருக்கேன். அப்போ என்ன அர்த்தம்? ஒன்று, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் சொல்றது புரிஞ்சு பாருங்க.
நல்லதை செஞ்சாலும் சொல்றீங்க. ம்.
இந்த கடை தேங்காய் எடுத்து வழிப்புள்ளையார் உடைச்ச கதை தெரியுது சொல்லுவாங்கல்ல, அதான் அது. நீங்கள் யார் சார்? நீங்கள் முடிவு பண்ணுறதுக்கு நீங்கள் யார்? அதான் கேள்வி.
அரசு முடிவு பண்ணக்கூடாதா?
பண்ணக்கூடாது சார், சட்டம் சொல்லுது சார். அதனால தான் அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறுன்னு சொல்கிறோம். வெளியே போங்க
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தானே அரசுங்கிறது.
சார். கோவில்ன்றது வேற சார்.
ம்.
கோவில் வந்து அரசு தேர்ந்தெடுத்துச்சா?
இல்ல.
அங்கே இருக்க அறங்காவலர் குழு வந்து ஓட்டு போட்டு அரசு தேர்ந்தெடுத்துச்சா? அப்புறமா என்னங்க பேசுறீங்க? என்ன பேசுறீங்க நீங்கள்? கோவில் என்பது மக்களுடைய காணிக்கையின் மூலமாக அந்த நம்பிக்கைகளை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய அங்கே வரக்கூடிய பணம் அந்த கோவிலினுடைய சொத்துக்காக மட்டும்தான், கோவிலினுடைய மேம்பாட்டுக்காக மட்டும்தான் பயன்படுத்தப்படும். ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு தெரியுது சார். கபாலி கோயிலில் வர வருமானத்தை எடுத்து நீங்கள் க நம்ம மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு செலவு பண்ண முடியாது. அதில் நீங்கள் கிளியராக இருக்கீங்களா?
ஆமா.
இவ்வளோதான் சார் விஷயம். மருந்தீஸ்வரர் கோவிலுக்கே செலவு பண்ண முடியாதுன்னா நீங்கள் இன்னொரு துறைக்கு எப்படி செலவு பண்ணுவீங்க? சிம்பிள் தானே இது.
திரு சேகர் பாபு அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க, காமராஜர் இதை செய்திருக்கிறார்கள், ஏற்கனவே பக்தவத்சலம் இதை செய்திருக்கிறார், இதே மாதிரி முன்ன பேட்டி கொடுத்திருக்கார் சார்.
யாரும் செய்யலை செய்யலை அப்புறம் செய்யலை. அவர் பேட்டி கொடுத்தா நான் என்ன செய்ய முடியும்? நான் செய்யலைன்றேன்.
அவர் ஏற்கனவே செய்திருக்கிறார்கள்.
நானும் தான் இப்போ நானும் பேட்டி கொடுக்குறேன் இல்லைன்னு. அப்புறமா
ஒரு அமைச்சர், துறை சார்ந்த அமைச்சருங்கிறனால அதை சொல்றேன்.
சார் ஒரு ரெண்டு விஷயம் தான் சார் நான் சொல்கிறேன் இல்லைன்னு.
ம்.
அப்படி ஒரு வேலை செஞ்சிருந்தா தவறுன்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு அப்போ கோர்ட்டு சொல்கிறது தப்பா? நம்ம கேட்பது அதுதான். நான் மறுபடியும் சொல்கிறேன், கபாலீஸ்வரர் கோவில்லையோ இல்லை பார்த்தசாரதி கோயில்லையோ அறங்காவலர் குழு ஒன்று அந்த அந்த ஆலயத்தினுடைய மேம்பாட்டிற்காக அதை ஏதாவது ஒரு விஷயத்தை செய்தார்கள் என்று சொன்னால் அதில் சட்டப்படியான தவறு இல்லை.
அமை
ஆனால் நீங்கள் அதை செய்யக்கூடாது. ஒரு அரசாங்கம் இதை செய்யக்கூடாது. உங்களுக்கு எந்த நீங்கள் வந்து அதை கண்காணிக்கக்கூடிய, அதிலிருந்து காசு பெற்றுக்கொண்டு அதற்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு துறை நீங்கள், அவ்வளோதான்.
ம். அதை தவிர வேற எந்த
வேற எதுவுமே கிடையாது. இல்லை சார், சட்டத்தில் இல்லை சார், ஹெச்ஆர்என்சி ஆக்டில் இல்லைன்ற அப்புறமா நீங்கள் அதையே சொல்லிட்டு இருக்கீங்க.
அதனால் மட்டும்தான் நீங்கள்
இதை நான் சொல்ல சார், சட்டம் சொல்லுது சார்,
இல்ல சட்டத்துக்காக இல்ல. இப்ப பொதுவாகவே பாஜகவுடைய நிலைப்பாடு என்னன்னா, கோவிலை விட்டு அறநிலைத்துறை அல்லது அரசு வந்து வெளியேற வேண்டும் அப்படின்னு.
வெளியேற வேண்டும். ஆமாம்,
இப்ப அதே கோரிக்கையை தான் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைக்கிறார்கள்.
கரெக்டு தான் அவர் சொல்றது.
அப்போ உங்க வாய்ஸை தான் அவர் பிரதிபலிக்கிறாரு. அவர் திராவிட மாடல் வெளியே போயிட்டாரு, என்ன சிந்தனைங்கிறதே வெளியே போயிட்டாரு அப்படின்னு.
இருக்கட்டும், அதனால என்ன? தாராளம் தாராளமா தாராளமா தாரா அதுல இதுல திராவிடம் ஆரியம் என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. இதுல என்ன இருக்குது திராவிடம்?
இல்ல, எது
சார், நியாயத்தை சொல்றோம், நீதியை சொல்றோம், சட்டத்தை சொல்றோம். இதுல என்ன திராவிடம் எங்க இருந்து?
நீங்களும் தானே ஆரம்பிச்சீங்க முன்னாடி, அப்படிதான் அவங்களுடைய குற்றச்சாட்டு.
என்ன நான் தான் இல்லைன்றேன்.
எடப்பாடி பழனிசாமி ஆரம்பித்திருக்கிறார்கள்.
என்ன அதில் நீங்கள் போய் பாருங்க என்ன சொல்லிருக்குன்னு பாருங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எந்த ஒரு ஒரு இப்போ வந்து கபாலி கோயிலில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகம் ஒரு முடிவை செய்து இந்த ஊர் மக்களுக்கு அல்லது அந்த கோவிலை சார்ந்துள்ளவர்களுக்கு ஏதேனும் செய்கிறார்கள் என்று சொன்னால், அந்த அந்த கோவிலினுடைய மேம்பாட்டிற்கு செய்கிறார்கள் என்று சொன்னால் அதில் தவறு இல்லை. அரசாங்கம் முடிவு செய்யக்கூடாது. யாருக்கு வந்து கடை கட்டி லீசு கொடுணுன்றது வேலை அரசாங்கத்துக்கிட்ட கிடையாது. அந்த காலத்துலேருந்து குத்தகைக்கு விடுறாங்களே. இப்போ நான் உதாரணம் முதல்ல சொன்னேன், கோவில் யாருக்கு குத்தகை கொடுத்துச்சு? பிஎஸ் ஸ்கூலுக்கு குத்தகை கொடுத்துச்சு. அரசாங்கம் அது செய்யக்கூடாது சார், தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. கோவில் நிர்வாகம் பிஎஸ் ஸ்கூலு ரெண்டு பேரும் ஒரு உடன்பாடு ஒப்பந்தம் நூறு வருடத்திற்கு செய்தது யாரு?
ஒப்பந்தத்துக்கு வராங்க.
அதில் எங்கேயும் அரசாங்கம் வந்துச்சா? இல்லையே, வரல. இல்லை, உனக்கு ரைட் இல்லைன்ற நான். நீ உன் கோவில் நிர்வாகம் உன்னோட இது இல்லை. நிர்வாகத்தை நிர்வாகத்தில் ஏதேனும் குளறுபடி வந்தால் அதை தீர்த்து வைக்க வேண்டிய ஒரு சூப்பர்வைசரி பாடி, கண்காணிக்க வேண்டிய ஒரு அமைப்பு. உங்களுக்கு நிர்வாகம் செய்யக்கூடிய அதிகாரம் இல்லை. இதோட தெளிவா தமிழ்ல யாராவது சொல்ல முடியுமா சொல்லுங்க. இதைத்தான் பல்வேறு தீர்ப்புகள்ல நீதிமன்றம் சொல்லியும் விடாத இவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
இப்போ திமுகவுடைய முன்னணி தலைவர்கள் திருமதி கனிமொழியிலிருந்து திரு சேகர்பாபுல வரிசையா எல்லாரும் சொல்றாங்க, நீங்களும் தான் ஆரம்பிச்சீங்க, அப்புறம் நாங்களே செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு அதை திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது.
இல்லை இல்லை நான் நான் யார் செய் யார் யார் செய்திருந்தாலும் தவறு, அவர்கள் செய்யவில்லை என்று சொல்கிறேன். யார் செய்திருந்தாலும் தவறு என்று சொல்கிறேன். நீங்க அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா முறைப்படி அந்தந்த ஆலய நிர்வாகங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். அது எனக்கு தெரியல.
எடப்பாடி பழனிசாமி செய்திருந்தா அவர்கள் செய்திருந்தாலும் தவறுதான்.
யா சார், நான் தான் சொல்கிறேன். நீங்கள் நீங்கள் வந்து அந்த நான் ஒரு கல்வெட்டு பார்த்தேன். அந்த கல்வெட்டத்தை வச்சு தான் நீங்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க இல்லையா? அது ஒரு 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 பில்டிங், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிளாக்.
இல்ல, ஜெயலலிதா அவர்களே இந்த மாதிரி சொல்.
நான் சொல்கிறது கேளுங்க சார். ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிளாக்கை திறந்து வச்சதை காமிச்சு இப்போ நீ வந்து காலேஜ் திறந்தேன்றாங்க. இதான் விஷயம்.
ம்.
அதுக்கு உண்டான தரவு எடுத்துட்டு வாங்க. நான் தவறுனா தவறுன்னு சொல்கிறேன். அதில் என்ன
சரி, சமூக நீதியினுடைய இன்று நீங்கள் பார்க்கக்கூடிய தமிழகம் சமூக நீதியினுடைய களம்தான் இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய தமிழகம்னு நேத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்
ஒரு சமூக நீதி இல்லைன்னா சமூக நீதி என்ன என்ன சமூக நீதி வந்துருச்சு தமிழ்நாட்டில்?
இதுல பேசுகின்ற போது, ஜமால் கல்லூரி போகும்போது பேசும்போது
எங்கே சமூக நீதி இருக்கு சொல்லுங்க.
சமூக
தமிழ்நாட்டில் சமூக நீதினு என்ன?
சமூக நீதி போராட்டத்தின் ஒரே அவர் சொன்னதை நான் அப்படியே சொல்லிடுறேன், அப்புறம் நீங்க சமூக நீதி போராட்டத்தின் பலன்தான் இன்று நீங்கள் பார்க்கும் தமிழகம் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின்.
நான் எங்க ஏதாவது ஒன்றுமே கிடையாது. தமிழ்நாட்டில் எதெல்லாம் சமூகமாக இருக்குது தெரியுமா? எல்லா ஊர்லேயும் டாஸ்மாக் இருக்குது, எல்லா ஊர்லேயும் குடிகாரங்க இருக்காங்க.
மாணவர்கள் படிக்க போற எல்லா ஊர்லயும் படிக்க போறது இல்லையா?
பாருங்க, இப்போ மாணவர்கள்லாம் இப்போ வந்து போதை கடுமையாக இருக்கிறாங்க. இன்னுண்டா இல்லையா?
நேத்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுகின்ற போது பொருளாதாரத்தில் நாங்கள் வந்து இப்போ பெரிய இடத்துக்கு நகர்த்தி நகர்ந்து கொண்டு இருக்கின்றோம், மூணா நாலாவது இடத்துக்கு ஐந்தாவது இடத்துக்கு நகர்ந்து கொண்டு
தவறாக சொல்கிறார், தெரியாத சொல்கிறார். பாவம் பாவம், அவருக்கு தெரியல என்ன பண்ணுறது.
துணை முதலமைச்சர் சார்.
அதனால் துணை முதல்வர்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் இருக்குதான் அவருக்கு தெரியாது சார்.
உண்மையிலே பாவம் அவங்கெல்லாம் தெரியாம ஏதோ யாரோ சொல்றதை கேட்டு ஏதோ சொல்றாங்க, அவ்வளவுதான்.
ம். இப்ப சம்பவம்
எங்க பார்த்தாலும் குடி, எங்க பார்த்தாலும் போதை மருந்து உண்டா இல்லையா? ரெஸ்டோ பார்ல இருந்து எல்லா இடத்துலயும் கொக்கைன்னு இப்ப பார்த்தோமா இல்லையா? மறுக்க முடியுமா? நீங்க கைது பண்ணீங்க. இதை விட சீரழிஞ்சு ஒரு சமுதாயம் வேணுமா? எங்கு பார்த்தாலும் பாலியல் கொடுமை, சின்ன குழந்தைகளை ஒரு ஒன்பது வயசு பத்து வயசு சிறு குழந்தைகளை வந்து பாலியல் பலாத்காரம் செய்கிறார்கள். இதை விட ஒரு கேடுகெட்ட ஒரு நிலைமை. குடிச்சிட்டு தண்ணி அடிச்சுட்டு கிளாஸ் ரூம்ல கீழே விழுந்து கிடக்குறான் ஒரு வாத்தியாரு. இதெல்லாம் ஒரு ஆட்சி, இதெல்லாம் ஒரு ஏன் சார் என் வாயை கிளறீங்க? இதுல சமூக நீதினு பேசுறீங்க நீங்க.
அங்க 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 ஒன்றும் இங்க ஒன்றுமா நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லா மாநிலங்களும் நடக்குமா நடக்காது?
எது சமூக நீதி தெரியுமா? அங்க ஒன்றும் இல்லை, எங்கெங்கு எங்கெங்கும் நடக்கிறது.
எல்லா மாநிலங்களிலும் நடக்கும்.
நீங்க சொல்லுங்க, நான் என்ன சொல்ல, அது இதுதான் பிரச்சனையே.
எல்லா நீங்க ஒரு ஒரு தவறுனா ம்.
நான் நான் கம்பேரிசன் எதனா பேசுறேன்னா, நான் கம்பேரிசன் சொல்லட்டுமா? எது சமூக நீதினு சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
உலக வங்கி நேற்று சொல்லியிருக்குது எது சமூக நீதி.
ம்.
கினி அப்படின்னு ஒரு இண்டெக்ஸ்.
ஆமா.
கினி இண்டெக்ஸில் மிக தெளிவாக இந்தியாவில் சமத்துவம் மிக மிக அதிகரித்திருக்கிறது, சமத்துவமின்மை குறைந்திருக்கிறது. கினி இண்டெக்ஸ்னா என்ன? பொருளாதார ரீதியாக வருவாய், செல்வ பகிர்வு, அதே மாதிரி கன்சம்ஷன், நுகர்வு, இதையெல்லாம் ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் ஆகுதா?
நுகர்வு.
இதுதான், இதுக்கு பேர் தான் விநியோகிக்கப்படுகிறதா, இதுக்கு பேர் தான் கினி இண்டெக்ஸ். மிக தெளிவாக இந்தியா இருபத்தைந்து புள்ளி ஐந்து நான்காவது நாடாக உலகத்தில் இருக்குது இந்தியா. நமக்கு பின்னால் அதிக புள்ளிகள், அதிக புள்ளிகள்னால் அதிக ஸ்கோர் இல்லை, அவங்கெல்லாம் அதிகமாக அதிகமாக இது வந்து சமத்துவமின்மை அதிகரிப்பதாக அர்த்தம். சரியாக டிஸ்ட்ரிபியூட் ஆகலை. யூகே, அமெரிக்கா, பிரிட்டன் எல்லாமே அங்கே தான் இருக்கு, சீனா உட்பட. அப்போது இதெல்லாம் என்ன காரணம்? சமூக நீதி எப்படி வந்துச்சு? எல்லோருக்கும் எல்லாம், எல்லாம் அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு எல்லாம் திமுக காரங்களாம் நானும் சொல்கிறேன், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்.
தாவே கூட ஹேஷ்டேக்.
சரியா? பாரதியார் சொன்னார் என்னன்னு, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்துடுவோம்,
ம்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையாம். இதை இதை சொல்ல மாட்டாங்க ரெண்டாவது வரி. பிறந்த எல்லாரும் ஒன்று தான், செய்கிற தொழில் வேறுபாடு இருக்கும். இதுதான விஷயம். கருணாநிதி கூட அதுக்கு ஒரு பொழிப்புரையை கொடுத்துருக்காரு. அப்போது இதன் அடிப்படையில் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அடிப்படை வசதிகள் போய் சேர வேண்டும், எல்லோருக்கும் சிறந்தபடியாக இதெல்லாம் பகிரப்படுகிறதா அப்படின்னு பார்த்தோம்னா பகிரப்படுகிறது. இப்பொழுது உலகத்திலே நான்காவது நாடாகன்னு சொல்லியிருக்காங்க. அது காரணம் நரேந்திர மோடி அவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில் நடைபெற்றிருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்கள். ஜன்தன் அனைவருக்கும் வங்கி கணக்கு, அனைவருக்கும் குடிநீர், அனைவருக்கும் வீடு, அதே மாதிரி start stand up India, start up India மாதிரியான முத்ரா யோஜனா போன்ற திட்டம், காப்பீட்டு திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை கொடுத்ததன் காரணமாக இன்னைக்கு நேரடியாக மக்களுடைய வங்கி கணக்கில் பணம் செலுத்தப்படுவதன் காரணமாக, எண்பது கோடி மக்களுக்கு உணவு சென்று சேருவதன் காரணமாக, கினி இண்டெக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து அதன் அதுதான் அளவுகோல், அந்த அதை வச்சு தான் வருது. அதன் அடிப்படையில் இன்னைக்கு இந்தியா நான்காவது இடத்துல இருக்குன்னா, சமூக நீதியை காத்திருப்பது பாரதிய ஜனதா கட்சி தான். ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதி பற்றி பேசுறதுக்கெல்லாம் இங்கே தகுதி இல்லை.
அவர் வந்து மாணவர்கள்ட்ட பேசுகின்ற போது இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய நட்பு எப்போதும் தொடர வேண்டும், சமூக நீதி போராட்டத்தினுடைய பலன்தான் இருக்கணும், நல்ல வழியில் மாணவர்கள் சென்று கோட்சே வழியில் சென்று சென்றக்கூடாது அப்படின்னு நேற்று பேசியிருக்கிறாரு.
நானாக இருந்தால் என்ன சொல்லியிருப்பேன்னாக்க, கோட்சே வழியிலனாக்கா அவர் காந்தியை கொலை பண்ணதை சொல்கிறாரு.
ம்.
கோட்சே வழியில் போகக்கூடாது தான், யாருக்கும் கொலை செய்கிறதுக்கெல்லாம் அதிகாரம் இல்லை. கோட்சே வந்து ஒரு கொலைகாரன் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை, நாம் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம், அதை விட்டுருங்க. ஆனால் நான் அங்கே இருந்திருந்தால் திரு ஸ்டாலின் அவர்களை போல அவர் வழியில் செல்லாதீர்கள்னு சொல்லியிருப்பேன். அவர் காந்தி சொன்னார்ல, அவர் காந்தி சொன்னார்ல, நான் சொல்கிறேங்க, ஸ்டாலின் அவர்களின் வழியில் செல்ல வேண்டாம்.
சமூக நீதிக்கான மண்ணு.
ஏன்? ராஜீவ் காந்தி என்கிற நம்முடைய முன்னாள் பாரத பிரதமரை கொன்ற ஒருவனை, ஒரு குற்றவாளியை கட்டி அணைத்து வரவேற்று ஆறத்தழுவி வரவேற்ற அவருடைய வழியிலே செல்ல வேண்டாம். ஒரு முன்னாள் பிரதமரை கொன்றவனை கட்டிப்பிடித்து வர அரவணைத்திருக்கிற திரு ஸ்டாலின் வழியில் செல்ல வேண்டாம். நான் கூட சொல்லுவேன், மகாத்மா காந்தி அவர்களை ஈவேரா விமர்சனம் செய்யாததான் வாய் கூசும்.
ம்.
உங்களுக்கு எதனா சந்தேகம் தான் இது இங்கே இருக்கு பாருங்க, அதை வேணா கேமரா ஜூம் பண்ண சொல்லுங்க, நான் படிச்சுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு காமிக்கிறேன். பெரியார் இன்றும் என்றும் புக்கை நான் வச்சிருக்கிறேன், அவங்க புக்கு தான், அதில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் காந்தியை எப்படி எல்லாம் பேசியிருக்காரு ஈவேரா. அண்ணல் அம்பேத்கர் ஈவேராவை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஈவேரா இன்றைக்கும் அம்பேத்கர் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. நல்லா புரிஞ்சுங்க, அண்ணல் அம்பேத்கர் கம்யூனிஸ்டுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஈவேரா காங்கிரஸை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்புறம் நீங்க என்ன இங்க உட்காந்துக்கிட்டு எல்லாருமா ஒன்றா சேர்ந்துட்டு இருக்கிறீங்க? இது என்ன நியாயம்?
கொள்கை தேர்தலின் அடிப்படையில் கூட்டணி,
இது எது சமூக நீதி சார்? என்ன தேர்தல் அடிப்படையில் கூட்டணி?
தேர்தலில் சந்திக்க வேண்டிய ஒரு கூட்டணி, அதுதான் பண்ண ஃபாலோ பண்றாங்க.
அப்போ கொள்கை இல்லை,
கொள்கை ஒவ்வொரு கட்சிகளும் தனித்தனியா இருக்குமா சார்?
அப்புறம் கொள்கை கூட்டணி சார்.
சார் பாஜக இப்ப எல்லாரும் கூட சார், பாஜக அதிமுக ஒரே கொள்கையில் இருக்கா?
அப்போ கொள்கை நான் நான் சொல்றேன் சார், நான் நான் கொள்கை கூட்டணின்னு சொல்லவே இல்லையே.
ம்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தெளிவாக சொல்றார். என்ன தெரியுமா கேட்குறாங்க, இது என்ன கொள்கை கூட்டணியா? எங்களது கொள்கை, உங்களது எப்படி கொள்கை கூட்டணி ஆகும்? பாசிச ஆட்சி கேபிட்டலிஸ்ட் ஆட்சின்றாரு. யாரு? சண்முகம் சொல்றாரு. யாரு? திமுக. எப்படி கொள்கை கூட்டணி ஆகும்? திருமாவளவன் சொல்லாத
பிஜேபி எதிர்ப்புங்கிற ஒரே நிலைப்பாடுல இவர்கள் அனைவர்களும் ஒன்றிணைந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறதா திருப்புங்கிறது.
திமுக எதிர்ப்புன்ற, ஏன் அப்ப நாங்க திமுக எதிர்ப்புல ஒன்னா நினைக்கிறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவ்வளவுதான். தவறு. நீங்க தாராளமா இணைஞ்சீங்க, எங்களை அதை பத்தி இல்லை. ஆனால் கொள்கை கூட்டணிலாம் சொல்லக்கூடாது. உங்க கொள்கை என்ன? இந்த நாட்டினுடைய முன்னாள் பிரதமரை கொன்றவனை கட்டிப்பிடிப்பது தான் உங்களுடைய கொள்கையா?
ம்.
சரி,
அது வெட்கம் இல்லாத இந்த காங்கிரஸ்காரங்க திமுகவோட கூட்டணி வச்சிருக்காரு. இது கொள்கையா? சொந்த கட்சி தலைவரை கொன்ற குற்றவாளி, குற்றவாளி இல்லைன்னா இருமா, குற்றவாளியை அரவணைத்த ஒருவரோடு கூட்டணி வைத்திருக்கிறீர்கள். இதை விட வெட்கக்கேடு வேற என்ன?
வட்ட இலையுடன் தாமரை மலர்ந்துரும் அப்படின்னு திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சோழிங்கர் பேசுறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இரட்டையுடன் இலையுடன் தாமரை ஆட்சியில் மலரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன பொருள் அதுக்கு?
என்ன போறோம்னா, நீங்கள் ஏன் சார் எல்லாமே மேக்னிஃபைங் கிளாஸ் போட்டு எல்லாமே பார்க்கணும்னு எனக்கு புரியல.
கூட்டணியில் நீங்க தான் இருக்கீங்க, நீங்க தெளிவு.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி வரும்னு நம்ம தெளிவாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம் சார்.
முதலமைச்சர் யாருன்னு சொல்றதே வந்து டெல்லியில இருந்து சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேள்வி.
இதெல்லாம் என்ன, நீங்கள் என்ன புரியாத பேசுறீங்க? நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர்னு யார் முடிவு செய்வாங்க?
சொல்லுங்க.
திமுக வெற்றி பெற்றார்.
திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் கேண்டிடேச்சர் அவர் தானே.
அதை விட சார் அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை. யார் முதல்வர் என்று முடிவு செய்வது சட்டசபை உறுப்பினர்கள் தான். எப்போ எப்போ அதெல்லாம் இல்லை, அப்படி ஒரு கண்டிஷன்லாம் இல்லை சார், கொஞ்சம் புரிஞ்சுங்க.
எல்லாரும் அதை ஏத்துக்கிட்டு தானே சார் வர்றாங்க.
அதுதான் நாங்கள் நாங்கள் வந்து லீகலாக சொல்கிறோம்.
என்னன்னு
சட்டசபை உறுப்பினர்கள் முடிவு செய்வார்கள், அவ்வளோதான். நாளைக்கு வந்து நாளைக்கு தேசிய ஜனநாயக நாளைக்கு தேசிய நாளைக்கு நாளைக்கு இருக்கட்டும் சார்.
முதன்முறையாக முதன்முறையாக திரு அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லுகின்ற போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில கூட்டணின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து யார் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்றதுக்கு என்ன என்ன தயக்கம் இருக்கு?
இல்லை, நாம யா நாம யாருங்க வேட்பா அந்த மாதிரி ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன். சிஸ்டம் அந்த மாதிரி இல்லைன்னு சொல்கிறேன்.
நீங்களா உருவாக்கிற சிஸ்டமா?
இல்லையே, கிடையாது. இது நிறைய பேர் அந்த மாதிரி தான் செய்கிறாங்க. முதலமைச்சர் வேட்பாளர் சொல்கிறது அப்படிதான். பெரும்பாலும் மோஸ்ட்லி நாங்கள் அந்த மாதிரி சொல்கிறதே இல்லை. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கூட நாங்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்தார்கள்ன்றதை புரிஞ்சுக்க
பாஜகவோட மூன்று தேர்தல்களை நாடாளுமன்ற தேர்தல்களை சந்தித்த போதும், நான் ஒரு கேள்வி, மூன்று நாடாளுமன்ற தேர்தல்களை சந்தித்த போதும் இப்ப நீங்க வந்து யார் பிரதமர் வேட்பாளர்னு சொல்லல.
சார். நான் சொல்றது உங்களுக்கு புரியல. There is நான் கோபாலகிருஷ்ணன் லீகலா எலெக்ஷன் கமிஷன்ல பா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு யாரெல்லாம் இருக்காங்களா
அப்படி டிக்ளேர்டு கிடையாது.
சார்? அப்புறமா என்ன சார், நான் நான் என்ன சொல்றேன் சார், அதெல்லாம் நீ என் நான் யாரை முன்னிலைப்படுத்துவேன்?
டிக்ள ஆனா யாரை நீங்க முன்னிலைப்படுத்துனீங்க? யாரை முன்னிலைப்படுத்துகிறீர்கள்?
ஒரு இதில் முன்னிலைப்படுத்த மாட்டேன். இப்போ டெல்லியில் வந்து இவங்க கிரண் பேடியை நாங்கள் வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்னு சொன்னோம். ஆனால் ராஜஸ்தானில் யாரையும் சொல்லல, மத்திய பிரதேசத்தில் யாரையும் சொல்லல. That is our freedom discretion.
Discretion.
நீங்கள் who are you? ரொம்ப சிம்பிள் இது, இவ்வளோதான் கேட்குறேன்.
நான் யாருக்கு ஓட்டு போடணுங்கிற அதை அதை டிசைட் பண்ண வேண்டிய எங்க, அது எங்களுடைய டிஸ்கிரிஷன் தானே.
அவ அப்படிலாம் நீ அப்போ சட்டம் என்ன இல்லை? சட்டம் நீ தாராளமாக போட்டுங்க. சட்டம் எதனா இருக்குதா? முதலமைச்சர் வேட்பாளரை முடிவு பண்ணிட்டு தான் நீ நிற்கணும். அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, புரிஞ்சுங்க. அதுதான் நானும் சொல்றேன்.
ஸோ முதலமைச்சர் வேட்பாளருங்கிறது வந்து அப்படின்னு ஒண்ணு கிடையாது.
சட்டம் அப்படி உண்மையிலே இல்லை சார். நீங்கள் நீங்கள் ப்ரெஸ் மீடியா தான் கேட்கு, மக்களோட அடையாளத்திற்காக சொல்லப்படுவதுதான். எல்லாருக்குமே தெரியும், அதிமுக ஜெயிச்சா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வராக வருவார், தவறே இல்லை. அதில் என்ன இருக்குது? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தானே. இதை நான் டெய்லி உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கணுமா? எனக்கு புரியல.
சரி. இப்போ இப்போ இருக்கக்கூடிய சூழல்கள்ல இந்த தேர்தலை நோக்கி நகர்தல் எல்லா கட்சிகளும் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இந்த சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. பாஜகவுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும்?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் அரசியல் ரீதியாக இந்த ஆட்சி, இப்பொழுது இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் அப்படின்றது தெளிவாக இருக்கும். மக்களிடத்துல இந்த ஆட்சியினுடைய பாதக அம்சங்களை, இந்த ஆட்சி என்னவெல்லாம் செய்ய தவறியது, ஏன் இது ஒரு தோல்வியுற்ற ஆட்சி, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, கல்வியில் பின்தங்கிய ஒரு மாநிலமாக, தொழில்துறையில நான் பின்தங்கியது என்று சொல்வதை விட எப்படி நம்மை விட மற்ற மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், ஹரியானா போன்ற மாநிலங்கள் நம்மை முன்னேறி சென்று கொண்டிருக்கின்றன என்பதை விளக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறது. அதை சொல்லுவோம். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய மதுவிற்கு போ அடிமையானவர்கள், போதை மருந்துக்கு அடிமையானதுனால இப்பொழுது இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை இளைய சமுதாயம் எப்படி பாதிக்கப்படுகிறது, அதே மாதிரி பாலியல் பலாத்காரங்கள், இதுக்கெல்லாம் காரணம் ஒரு சிங்கிள் பாயிண்ட் வந்து அந்த ம போதை போதை போதை. இது வந்து கட்டுப்படுத்த தவறிவிட்டது இந்த அரசு. இதை நாங்கள் சொல்வோம். அதே மாதிரி எங்களோட அமைப்பு ரீதியான பணிகளில் நாங்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பூத் வாரியா, வாக்குச்சாவடி வாரியா எங்களுடைய அமைப்பை நாங்கள் பலப்படுத்துவதற்காக இப்பொழுதே நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். உறுதியாக திமுக ஆட்சியை அகற்றுவோம்.
நல்லது சார். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.